நண்பர்களே வணக்கம். நம்ம அதிகமாக வரலாறுல கேள்விப்பட்ட பதம் வந்து வேற்றுமையில் ஒற்றுமை. நான் என்ன சொல்றேன்னா, வேற்றுமையே இல்லை, மனித இனம்தான் இறுதி எல்லை. இப்போ ஒரு பயங்கரமான ஒரு நிலச்சரிவுல மாட்டிக்கிட்டு வயநாடுல வந்து இறுதி போராட்டத்துல இருக்கும்போது காப்பாத்துறதுக்கும் ஒரு மனுஷன் மீட்டு கொண்டு போகும்போது கையை பிடிச்சிட்டு வர்ற மனுஷனை பார்த்து நீ என்ன ஜாதின்னு நம்ம கேட்டுக்கிட்டா இருப்போம். இப்போ நானே இருக்கேன், ஆபத்துல மாட்டிக்கிட்டேன், என்னை காப்பாற்ற வந்தவங்ககிட்ட போய் என்ன ஜாதினா நான் கேட்டுக்கிட்டு இருக்க முடியும்? அப்போ மட்டும் மனித புத்தியில வந்து அந்த இன வேற்றுமை வரமாட்டுக்குல்ல. அதனால வந்து பொதுவாக வந்து ஒண்ணுதான், மனித மனசுல வந்து இருளும் இருக்கு, வெளிச்சமும் இருக்கு. அதாவது குகை இருக்கு. இப்போ ஒரு ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது அந்த டன்னலை கடந்த உடனே இயற்கை காட்சி தெரியுது இல்லை, அது மாதிரியான ஒரு ஒளியும் இருக்கு. அப்போ படிப்படியா மனுஷன் என்ன பண்ணணும், அந்த இருளை எடுத்துட்டு வாழ்க்கையை வாழ பார்க்கணும். ஒளிக்கு வந்து தன்னை வந்து ஒப்பு கொடுக்கணும். அப்போதான் வந்து அவன் மனுஷனை வந்து வாழ முடியும். ஏன்னா இப்போ நடக்கிற நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கும்போது சமூகத்துக்கு வந்து எது நல்லது, எப்படி நடக்கணும், எப்படி ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும்னு சொல்றதை விட முக்கியத்துவம் வந்து எப்படி வாழக்கூடாது. ஸோ அதுக்கு தான் வந்து இப்போ எல்லா கொடுங்கோலன், இப்போ கொடுங்கோல் ஆட்சி செய்தவன், அதாவது மனித மிருகம், எல்லா மிருகத்திலையும் சிறந்த மிருகம் எதுன்னு பார்த்தா உங்களுக்கே தெரியும், இந்த அடால்ஃப் ஹிட்லர் ஜெர்மனியை ஆட்டு வச்சுக்கிட்டு இருந்தானே. ஆனால் ஆக்சுவலி நம்ம பேசிக்காக பார்த்தா அவன் வந்து ஆஸ்திரியாவை சேர்ந்தவன். ஆரம்ப நிலையில வந்து ஒரு கிறிஸ்துவில வந்து ஞானஸ்தானம் வாங்கிட்டு இது பண்ணிட்டு இருந்ததுல அப்பா கொஞ்சம் ஒரு முரண்பாடாக கூட இருக்கலாம், சொல்றது கேட்கல. அவருக்கு வேற இயற்கையில வந்து ஃபைன் ஆர்ட்ஸ்ல, கலையில, ஓவியத்துல ரொம்ப ஈடுபாடு இருந்திருக்கு. அதுல ஒன்றும் அவங்க அப்பா சேர்க்கலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணிட்டான்னா, ஆஸ்திரியாவினுடைய அந்த நிலைப்பாட்டு இதுல இருந்து ஜெர்மானியனா தன்னை மாத்திக்கிட்டு ஒரு இதை கொடுத்துட்டு என்ன சொல்லிட்டான் அப்படின்னா, என்ன இதை வந்து மெயினா கொண்டு வந்துட்டான் நாசிசம் வந்து இந்த வந்து இந்த தொழிற் சங்க சார்பாக உள்ளவங்க, அப்புறம் யூதர்கள், இவங்கனாலதான் நம்ம வந்து இந்த முதல் உலகப் போர்ல வந்து நம்ம தோத்துட்டோம், ஜெர்மனி வந்து இவங்க தான் காரணம், அப்போ அந்த யூதர்களை வந்து விரட்டி ஆகணும் அப்படிங்கிற அந்த இதை வந்து அவனுடைய அந்த புஸ் ஒரு அது அவருக்கு ஒரு தண்டனை கொடுக்குறாங்க இதுல மாட்டிக்கிட்டு. ஆனா ஆரம்பத்துல இருந்து அவர் ரொம்ப ஒரு நோட்டேடு ஆளாக தான் இருந்திருக்கான், அதாவது வந்து ஒதுக்கி தான் வச்சிருந்திருக்காங்க. ஆனா என்ன இயல்பாகவே இந்த மாதிரியான கீழ்த்தரமான எண்ணம் உடையவங்களுக்கு வந்து என்னன்னா, நம்ம முன்னுக்கு வந்துடணும், வந்து நம்மளுடைய இதை செயல்படுத்தி காட்டிடணும் அப்படின்னு தான் அவனுடைய அந்த சொல்ற என்ன சொல்றது விகல்பமான விகாரமான மனித குலத்துக்கு ரொம்ப ஒரு அவமானப்படத்தக்க அந்த செயலை வந்து அதை செஞ்சிட்டான்.
அப்போ அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த படையில வந்து இதில் வந்து அதுக்கப்புறம் கூட்டாளி சேர்த்து இது பண்ணி நாசிச கொள்கை புதுசாக கொண்டு வந்து ஆரிய இனம் தான் உயர்ந்தது, அப்போ இந்த யூத இனத்தை வந்து நம்ம ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு அந்த கொள்கையை கொண்டு வந்து அப்படி இது பண்ணிட்டு இப்போ நம்ம சாதாரண இப்போ வந்து நம்மளுக்கு தெரிஞ்சது வந்து என்ன அப்படின்னா நாற்பது மில்லியன் மனிதர்களை வந்து அவங்க கொண்டிருக்கோம். இப்போ யூதர்கள்னு கணக்கு எடுத்துருங்க, அதுல ஜெர்மானியர்களும் அடங்குவார்கள், அந்த போர் வீரர்கள், யாரு பிடிக்கலையோ அதெல்லாம் இது பண்ணியிருக்காப்புல. இப்போ என்ன கேள்வி வருது அப்படின்னா, இவன் எப்படி தூங்குவான், இவனுக்கு எப்படி தூக்கம் வரும்? இப்போ எனக்கு பள்ளிக்கூடத்தில் வந்து என்னோட இதில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. எப்பவுமே குழந்தைங்களை வந்து ரொம்ப அன்பாக தான் வச்சுருக்கோம், அடிக்க மாட்டோம். எட்டாம் வகுப்புல என்ன பண்ணிவிட்டான், அந்த கடைசி வீட்டில் இன்னொரு பையனை பிடிச்சி ஒருத்தனை அடிச்சிட்டான், சப்புன்னு கண்டத்தில் அடிச்சிட்டான். இங்கே கேட்குது, உட்காந்து வேலை கொடுத்துட்டு ஒரு ஒர்க் கொடுத்துட்டு உட்காந்துருக்கேன். அப்போ தான் பாடத்தை முடிச்சுட்டு கிட்ட போனேன். கிட்ட போனோடனே எதுக்கு நீ அவனை அடிச்சு? ஏன்னா அடிச்சவன் ரொம்ப நல்ல பையன், எப்பவுமே அவ்வளோ இதாக இருக்காது. ரெண்டு பேரும் குசும் பண்ணி அவங்க ரெண்டு பேருக்குள்ள அடிச்சுக்கிட்டானுங்க. அடிச்சதெல்லாம் அவன் அழுகுறான், அந்த சென்னி இதில் வந்து வீங்கின மாதிரி இதாயிடுச்சு. கோவத்தில் என்ன பண்ணேன்னா, வா பக்கத்து கிளாஸில் கம்பு வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு இந்த பையனை வந்து மொழியில் அடிச்சிட்டேன். கடிச்சா மொழி வீங்கி போச்சு. மொழி வீங்கினா ஐயோ, அப்புறம் தான் யோசிச்சு பார்க்கேன், எதுக்கு அடித்தோம், கொஞ்சம் இது பண்ணிட்டு இருக்கலாமேனு. அதுக்கப்புறம் இது விட்டுச்சு, லஞ்சு விட்டுச்சு. அவங்க அம்மா சாப்பாடு கொண்டு வந்தாங்க. இவனுக்கு பாவம், அந்த மொழியில வந்து வலி தாங்கலை போல. அவங்க அம்மாட்ட என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நான் வந்து பெஞ்சில் இடிச்சுக்கிட்டேமா, வீங்கிடுச்சுமா, வலியாக்குது, நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்ட்டு இருக்கான். சரின்ட்டு அப்போ வச்சுட்டு அப்போ வீட்டுக்கு போகிற சார் சார் போயிட்டு வரணும்னா அவங்க அம்மா வந்தாங்க. வந்த உடனே அப்போ சரி நம்ம நம்மளா வந்து சொல்லிடுவோம், அடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு சொல்லிடுவோம் அப்படின்ட்டு நான் சொன்னேன். இந்த மாதிரி பண்ணிட்டோம், அதனால அடிச்சு சார். அவன் என்கிட்ட அப்படி சொல்ல சார், அவன் இதுல இடிச்சிட்டேன்ல அவன் சொன்னான். அப்படியா, இந்த இவனை அடிச்சிட்டான், அது தப்பு தானே, அது நீங்க கடிச்சதுல ஒன்றும் தப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டா அது கூட கொஞ்சம் எனக்கு வந்து ரொம்ப இதாகி போச்சு, காயப்பட்ட மாதிரி ஆகிப்போச்சு. நாலு திட்டு திட்டி இருந்தா கூட பரவாயில்ல. அப்போ இந்த ஒரு சின்ன இதையே நம்மளால தாங்க முடியல. இவன் இப்படி கொண்டு தொலைச்சி போட்டிருந்தான்னா, ஆ இது என்னன்னா அந்த இடங்கள் வந்து ஜெர்மன்ல வந்து ஒரு கண்காட்சியா வச்சிருக்காங்க. இவருடைய அந்த பாசறை, அந்த அந்த விஷவாயு செலுத்தின இடம், இவர்களை அடைச்சி வச்சிருந்த இடம், அப்புறம் அந்த ட்ரக்ல கொண்டு போயிருப்பாங்கல்ல அந்த இடம், அந்த இது அவ்வளோத்தையும் வந்து காட்சி பொருளா வச்சிருக்காங்க. இப்போ இப்படி அந்த தனுஷ்கோடியில வந்து இயற்கை பாதிப்புல உள்ள இடம் வந்து காட்சி பொருளா இருக்கோ அது மாதிரி அதை வச்சிருக்காங்க. அப்ப இதுல முக்கியமா சொல்ல வந்த பாயிண்ட் வந்து ஒரு பாயிண்ட் தான். என்ன அப்படின்னா, நமக்கு வந்து இந்த உலகம் வந்து அன்பும் அழகும் விசித்திரமும் பலவிதமான விந்தைகளும் நிறைஞ்சது. அதனால இந்த உலகத்துல வந்து நம்ம எப்படி வாழணும்னா இதெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இதயம் நிறைந்து தான் வாழணும். அப்போ அந்த இதயத்துக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டு நிறைவு கொடுக்கணும் அப்படின்னா அந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு திருப்தியா நல்ல வாழ்க்கை வாழ்ந்தா தானே முடியும். இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தா இணத்த முடியும். அது அப்போ நான் இன்னொன்று பார்த்தேன். இப்போ ஏன் இதை திருப்ப திருப்ப சொல்றோம்னா, எத்தனையோ சம்பவங்கள் இப்படி நடந்துகிட்டு இருக்குது. இப்ப பாருங்களேன், அந்த கொல்கத்தாவில் அந்த மிருகம், அந்த பயிற்சி டாக்டர், பெண் டாக்டரை வந்து இது பண்ணிட்டு கொண்டு போட்ட மிருகம், அதே கொல்கத்தாவில் தான் அன்னை தெரசா ஒரு பெரிய அன்பினுடைய சூடா இருக்காங்க. அதே இதுல வந்து இந்த இந்த நாய் வந்து வெறி நாய் வந்து ஒரு பெரிய என்ன மறக்க முடியாத என்ன சொல்றது, இது ஒரு அவமான சூடா மாறி போச்சு. அதனால நம்ம அதை வந்து இதை வந்து நம்ம வருங்கால சந்ததிக்கு வந்து எடுத்து சொல்ல வேண்டியது வந்து ரொம்ப முக்கியம். எத்தனை மனிதர்கள் வந்து இருக்காங்க இந்த பீச்சில், அந்த வாக்கிங் போகிற அந்த பேல் சிட்டி பீச்சில், முத்தநகர் பீச்சில் வந்து மாதா திருநாளுக்கு வந்துட்டு அவர் கிராமத்தில் உள்ளவர் வாரார். எப்படி வர்றாருன்னா, ஒய்ஃப் ஒரு பக்கம் இது பண்ணிட்டு வருது, அவர் எப்படி வர்றாரு பாருங்க. பையன் வந்து தோள் மேலே இருக்கான், ரெண்டு குழந்தைங்களையும் சின்ன குழந்தைங்கள விளையாட்டா இடுப்புல தூக்கி வச்சுக்கிட்டு பையன் வந்து ஐஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான், ஜாலியா நடந்து வர்றாரு. அதாவது குடும்பத்தோட அனுபவிச்சு குதூகலமா வராரு. இது இல்லையா வாழ்க்கை? இவன் என்ன, அதாவது ஒரு அரவணைக்காத வாழ்க்கை என்ன வாழ்க்கை? அடுத்தவனை வந்து வேதனைப்படுத்தியும் இது பண்ணியும். அது மாதிரி சென்னையில நான் இருக்கும்போது ஒரு டீச்சர், அது அவங்க வந்து எங்கள் ஸ்கூலில் படித்த ஸ்கூலில் மிடில் ஸ்கூலில் வந்து மாம்பழம் பக்கத்தில் சாரதான்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. எங்கள் அம்மா அதில் தான் வேலை செஞ்சாங்க. அந்த ஸ்கூலில் அந்த டீச்சர் வந்து எச்எம்மாக இருந்தாங்க, கமலான்னு சொல்லிட்டு. அவருடைய ஹஸ்பண்ட் வந்து இன்னொரு ஸ்கூலில் நாதமுனின்னு சொல்லிட்டு தமிழ் பண்ணிட்டு அவர் வேற ஒரு ஸ்கூலில் எச்எம்மாக இருந்தார். இந்த மனுஷன் என்ன பண்ணிட்டாரு, ஒரு லீவு நாளில் அந்த சைட்ல இருந்து அவங்க ஒரு தண்ணி குடம் எடுத்துட்டு ஒரு லேடி வந்து வந்திருக்காங்க. அப்போ ரெண்டு ட்ராக்கு எலக்ட்ரிக் ட்ரெயின். இவர் என்ன பண்ணாரு, அந்த லேடியை காப்பாற்ற போன ஒரு இழுத்து எப்படியோ இது பண்ணி போனவர் இவரு ட்ரெயின்ல மாட்டிக்கிட்டாரு. அந்த லேடி தப்பிச்சிச்சு. ஆக்சிடென்ட்ல அவர் இறந்துட்டாரு. அப்போ அவரு இறந்து அவர் வந்து ஒரு என்ன ஒரு தமிழ் சங்கம்னு சொல்லிட்டு தமிழ் மன்ற இதுன்னு சொல்லிட்டு ஒரு பரீட்சை நடத்திட்டு இருந்தாரு. அது வந்து இதுக்கு டென்த் ஸ்டாண்டர்டுக்கு உள்ளது தமிழ் மன்ற பரீட்சைன்னு. அதுக்கு ஒரே பையன் தான் அந்த டீச்சருக்கு, அந்த ஹெச்எம்க்கு, கமலா டீச்சருக்கு. அதுக்கப்புறம் இவருடைய பணியை அந்த அம்மா எடுத்து தமிழ் மன்ற இதை வந்து அவங்க நடத்துனாங்க ஆட்களை வச்சு. அப்போ அவங்க வந்து என்னன்னா இருந்து இது பண்ணி பார்த்தாங்க. அப்போ பாருங்க, அப்படியும் உலகத்துல மனுஷங்க இருக்காங்க. அப்புறம் இன்னொன்று பார்ப்பேன், நான் டெய்லி பார்ப்பேன். அந்த கோயில் விட்டு இது பண்ணி வரும்போது ஒரு ஏழரை எட்டு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து காலையில சாப்பாடு கொண்டு போவார், இதில் வச்சு, இந்த பாக்ஸில் வச்சு. அப்படியே ஒவ்வொருத்தருக்கா இடத்துல வெளியே உட்காந்துருக்கவங்களுக்கு அந்த பொங்கலை கொண்டு கொடுத்துட்டு அவருக்கு அதான் வேலை. அப்புறம் மத்தியானமும் சாப்பாடு கொடுக்க வருவார். அவரு நைட்டு இதுல வேலை பார்க்கறாரு, அவருக்கு டொனேஷனும் கொடுக்குறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அந்த உணவு கொடுத்துட்டு அந்த இது செய்யறது, சேவை செய்யறது அவருக்கு வேலை. இப்படி வந்து நம்ம நடைமுறையில பெரிய ஆட்களை நம்ம பார்க்க வேண்டாம், பார்க்க வேண்டிய ஆட்கள் வந்து எப்படியோ இருக்காங்க. அதனால நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, அந்த தீபாவளி கொண்டாடுறோம்ல, நரகாசுரன் வந்து இறந்து போனதை வந்து சொல்லி சொல்லி காட்டி கொண்டாடுறோம். ஏன்னா இப்படி ஒருத்தன் பிறக்கக்கூடாதுடா, இப்படி ஒரு மோசமான எண்ணங்கள் கொடுங்கோல் எண்ணங்கள்லாம் இருக்கக்கூடாதுடான்னு. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த அடால்ஃப் ஹிட்லரோட பிறந்த நாளையும் வந்து அதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு திருப்பி திருப்பி அதை சொல்லணும். இப்படி ஒரு பிறவி வந்து மனித பிறவி வந்து உலகத்துல பிறந்துடக்கூடாது, இப்படி ஒரு உலகத்துக்கு வந்து இப்படி ஒரு கேட்டை வந்து செஞ்சிடக்கூடாது அப்படின்னு. ஏன்னா உலக பட்டியலில் கொடுங்கோல் நிறைய இருக்கான். உகாண்டா அதிபர் இடி அமீன், அது மாதிரி நம்ம வச்சுக்கலாம் லிஸ்ட்ல ஒரு தேரும், அது ஒரு இருபதே தேரும். அந்த அந்த டாப் லிஸ்ட்ல வந்து இவன் தான் ஃபர்ஸ்ட் வருவான். இந்த கொடுங்கோலன் தான் முதல் ஆளா வருவான். ஏன்னா இத்தனை மக்களை கொண்டு குவிச்சவன் தான் இவன் தானே. அதனால வந்து ஏன்னா இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கவே கூடாது. ஏன்னா மிருக எண்ணங்கள் எட்டி பார்த்து எட்டி பார்த்து கேள்விப்படுற இதெல்லாம் வந்து அப்போ என்ன சொல்ல வரேன்னா, இதுல வந்து நிம்மதியாக வாழ முடியாது. இப்போ உள்ள காலங்களில் மீடியாவும் பத்திரிகையும் அந்த பொதுமக்களும் இருக்கும்போது உனக்கு தண்டனை கிடைக்கிறதும் உறுதிதான். அப்போ ஒன்று பயத்தினாலேயாவது விட்டு தொலைக்கணும், இல்லை ஒரு சமூக பயம்னு சொல்றாங்கல்ல, அதாவது இருந்து தொலைக்கணும். அதனால தான் இந்த அவமான சின்னங்களை வந்து எடுத்துக்காட்ட வேண்டியது. எப்படி நாட்டுக்காக உழைச்சி உயிரை விட்டு என்ன சொல்றது, அதாவது வந்து ரொம்ப ஒரு ஒருத்து வாழ்க்கையை ஒருத்து தியாகம் பண்ணவங்களை வந்து எப்படி ஃபிளாஷ் பண்ணி ஹைலைட் பண்ணி காட்டுறோமோ அதே மாதிரி இப்படிலாம் வாழக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருப்பு மனிதர்களையும் அந்த என்ன சொல்றது மனசுல வந்து அவ்வளவு இருள வஞ்சத்தையும் வச்சிருக்கிறவனையும் நம்ம கண்டிப்பா எடுத்துதான் நம்ம காட்ட வேண்டி இருக்குது. உம் இந்த நேற்று உள்ள சம்பவத்துல அதையும் பாருங்க. ஒரு நர்ஸுக்கு படிச்சிட்டு இருந்திருக்கிறா, ஒரு இதோட தொடர்பாக இருந்திருக்குது. கடைசியில என்னன்னா எப்படிதான் அவ வீட்டுல சமாளிச்சு இது பண்ணி படிச்சாலும் தெரியல, என்ன லட்சணங்கள்ல படிச்ச லட்சணங்களோ பாருங்க. என்ன நடந்திருக்குதுன்னா இவளே வந்து பிரசவம் பார்த்துக்கிட்டான். அது வரைக்கும் கடைசி இதுல எப்படி சமாளிச்சான்னு தெரியல. பிரசவம் பார்த்தனதான் என்ன பண்ணான்னா குழந்தை பிறந்திருக்கு. குழந்தைலாம் கொஞ்சம் நல்லா இதாக தான் இருந்திருக்கு. இவளை நச்சுக்கொடி இது பண்ணி எல்லாம் குழந்தையெல்லாம் இது பண்ணிட்டு ஃபோன் பண்ணி லவ்வரை வர சொல்லி ஒரு பிளாஸ்டிக் பையில போட்டு லவ்வர்கிட்ட கொடுத்துட்டான். திருப்பி அப்புறம் வயிற்று வலின்னு உருண்டவொன்னு தான் அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சிருக்கு. கொண்டு போய் ஆஸ்பத்திரியில வந்து சேர்த்துருக்குறாங்க. அவங்களுக்கு நான் சொல்லிட்டான், ஏம்மா பொண்ணு வந்து பிரசவம் டெலிவரி முடிஞ்சிருக்குதுமா இது எல்லாத்தையும் சொல்லிட்டான். கடைசியில தான் அவன் ஆஸ்பத்திரி தெரிஞ்சவன தான் அவன் போலீஸ்க்கு இது கொடுத்துருவானே. அப்புறம் என்னன்னு பார்த்தா அந்த கேடு கெட்ட பையன் லவ்வர் என்ன பண்ணியிருக்கான், ஃப்ரெண்டோட சேர்த்து பிளாஸ்டிக் பைய வச்சு புதைச்சிட்டானோ. அப்ப என்ன சொல்றான், என்ன எண்ணங்கள் வந்து இவங்க மனசுல இருக்கு. இந்த லட்சணத்துல வேற ரெண்டுக்கும் கல்யாணம் வேற நிச்சயம் பண்ணி வச்சிருக்காங்களாம். அட கேடுகெட்ட ஜென்மங்களான்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அதனால வந்து என்ன அப்படின்னா மனசுல வந்து ஈரம் இருக்கணும். கண்டிப்பா அடுத்தவங்களுக்கு ஒரு துளி அளவு கூட கெடுதல் செய்யக்கூடாதுங்கிற எண்ணம் வந்து கண்டிப்பா தீவிரமே வேணும். ஏன்னா தேவையே இல்லைங்க, வேறுபாடே தேவையில்லைங்க. ஒரு சிக்கலான நேரங்களில் அதானே திருப்பி திருப்பி சொல்றேன், ஒரு சிக்கலான நேரங்கள்ல ஒரு ரத்தம் தேவைப்படுது, அப்போ நம்ம ஜாதி பார்க்க மாட்டோம். ஒரு டாக்டரோட அவசர உதவி உதவி தேவைப்படுது, டாக்டர் டாக்டர் நீங்க என்ன ஜாதி டாக்டர், நீங்க வந்து உயர்ந்த ஜாதியா இருந்தா மட்டும் எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்க டாக்டர் நான் சொல்லுவோம். காலில் கையில விழுந்து என் பையனை காப்பாத்துங்க, என் பொண்ணை காப்பாத்துங்க, இல்லைன்னா எங்க அப்பாவை காப்பாத்துங்கன்னு சொல்லுவோமோ? அந்த நேரம் போய் அவருடைய ஜாதியும் இல்லை அவருடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்டுக்கிட்டு இருப்போமா? அதனால வந்து எல்லாமே வந்து சரி, அது வந்து எதுக்கோ ஒரு நான் என்ன சொல்றது, ஒரு நான் அப்படிதான் சொல்ல முடியும் என்னால, ஒரு சினிமா மாதிரியோ ஒரு பொழுதுபோக்கு மாதிரி தான் இந்த மாதிரி வச்சுக்கோங்க ஒரு ஜாதியும் மதத்தையும். அதை எடுத்துன்னு போய் தலையில வந்து தோல்ல வந்து ஒரு இது மாதிரி சுமந்துக்கிட்டு, சிலுவை மாதிரி சுமந்துக்கிட்டு நீங்களே ஏன் ஒரு அடிமையாகவும் ஒரு பெரிய ஒரு மோசமான ஒரு சித்தரிப்பு ஆகிறோம். அதனால மனித பிறவியா பிறந்தது நல்லபடியா வந்து வாழ்றதுக்கு. அதனால வந்து இந்த இந்த மாதிரியான ஆட்களெல்லாம் பார்த்துட்டு எப்படி வாழக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சு ஒரு மேன்மையான வாழ்க்கையை வந்து வாழணும். அது வந்து குடும்பத்துக்காக இருக்கட்டும், சமூகத்தாக இருக்கட்டும், நண்பர் கூட்டத்துல இருக்கட்டும். சரி, ஒரு நமக்கு ஒரு கெடுதலே ஒருத்தர் செஞ்சுட்டான்னா அதை மன்னிச்சுட்டு அவன்கிட்ட பேசி அவனை கொஞ்சம் திருத்துற வழியை தான் பார்க்கணும். அதுக்கு பதில் செஞ்சுட்டு அதுக்கு இது பண்றதுக்கு பதிலாக அதை விட்டுட்டு சம்மந்தமே இல்லாம கெடுதலை இப்போ உள்ள இது பண்ணி பண்ணோம் அப்படின்னா நாளைக்கு வந்து என்ன இவனை வந்து உலகம் ஏசுது, உலகம் தூட்டிட்டு வருது, கடைசியில நம்ம அந்த மாதிரி தப்பு பண்ணோம்னா நம்மளை ஊர் தானே ஏசும். அதனால வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து அறிவும் இல்லை அழகோ இல்லை பணமோ பகட்டோ வந்து முக்கியமே கிடையாது. அவனுக்கு வந்து நல்ல குணம்தான் அவனுடைய முகவரியே. வந்து நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், ஒரு தெருவில் போய் ஒருத்தர் யாரையோ ஒரு சும்மா ஒரு சொல்றேன், ராஜசேகர் சார் வீடு எங்க சார் இருக்குன்னா, நல்ல ஒரு நல்ல ஒரு ஸ்மைலிங் பிளேஸ்ல எல்லாத்தையும் பேசி பழகி உதவி செஞ்சுருந்தான்னா தெரு முனையிலிருந்து இழுத்து கொண்டு அவர் வீட்டில் கொண்டு வந்து அவர் அட்ரஸ் கேட்டவரை ஒப்படைச்சிட்டு வந்துருவாங்க. இப்படிதான் வாழ்றதுக்கு வந்து நம்ம முயற்சி பண்ணணும். அதனால வந்து மனித பிறவியா பிறந்த பிற்பாடு அதுக்கு அந்த பிறவிக்கு வந்து நம்ம ஒரு களங்கத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. நல்ல வாழ்க்கை வாழ்றதுக்கு வேண்டிய முயற்சியை வந்து செஞ்சோம்னா உலகம் வந்து நம்மளை வாழ்த்தும். மிக்க நன்றி நண்பர்களே.